சில ஹீரோக்கள் சினிமாவில் தான் இருப்பார்கள் என்று நம் அனைவரையும் நம்ப வைத்து இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் நிஜ வாழ்க்கையிலும் அத்தனை வலிமையுடனும் தைரியத்தோடும் கடினமான அந்த மாபெரும் சூழலையும் கையாளும் சில உண்மையான ஹீரோக்கள் இருக்கிறார்கள். இந்த வீடியோவில் அப்பேற்பட்டவரை தான் பார்க்க இருக்கிறோம்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ரா நகரத்தில் ஒரு பேருந்து பயணித்துக் கொண்டிருந்தது.
இரவு நேரம் என்பதால் பேருந்தில் இருந்த நாற்பது பயணிகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். எதிர்பாராத விதமாக நாற்பது அடி ஆழமுள்ள வடிகாலில் அந்த பேருந்து விழுந்தது.
நீர் நிறைந்த வடிகாலில் விழுந்ததால் பயணிகள் அனைவரும் தப்பிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்தவர்தான் Nihal Singh. அப்போது இருபத்தேழு வயதாக இருந்த Nihal Singh ஒரு விவசாயி. அந்த வழியாக நடந்து கொண்டிருந்த போது அந்த விபத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பிறர் அச்சத்தில் அந்த விபத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த போது அவர் பயமின்றி தண்ணீரில் குதித்தார். பேருந்தின் ஜன்னலை உடைத்து ஒருவர் பின் ஒருவராக பயணிகளை மீட்டார்.
இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள், அதில் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என அனைவரையும் உயிருடன் வெளியே கொண்டு வந்தார்.
இந்த செய்தி மறுநாள் பத்திரிகையிலும் சமூக ஊடகங்களிலும் வேகமாக பரவியது. India Today, Times of India உள்ளிட்ட முன்னணி செய்தி நிறுவனங்களிலும் இந்த செய்தி வெளியிடப்பட்டன. காவல்துறையும் இவரை பாராட்டியது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் குடியரசு தினத்துக்கு முன்னதாக ஆக்ரா போலீசார் பிரசஸ்தி பத்ரு என்ற பாராட்டு சான்றிதழ் நிஹால் சிங்க்கு வழங்கப்பட்டது.
Nihal Singh ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஒரு மிகப்பெரிய தீயணைப்பு வீரரோ கிடையாது. ஆனால் அவர் ஒரு மனிதநேயமிக்க ஒரு மனிதர்.
இன்று நம்மிடம் அவ்வளவு வசதிகள் இருந்தும் ஒருவருக்கொருவர் உதவாமலும் கை கொடுக்காமலும் தன்னலமின்றி வாழ்ந்து வருகிறோம். ஆனால் Nihal Singh தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் பல பேர்களின் உயிரைக் காப்பாற்றியுள்ளார்.
இதேபோல் நிறைய ஹீரோக்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.